வேலஞ்சேரியில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேணுகா வந்து ஓட ஓட விரட்டி அடிச்சிட்டாப்புல நம்ம வள்ளி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பேச்சியம்மா வள்ளியை வந்து தனியாக சமைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் இந்த பக்கம் எல்லாரையும் வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. எதுவாக இருந்தாலும் அவன் மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அத்தை சொல்லியிருக்கதா வந்து சொன்னதுனால சரி அப்படின்னு நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அதிரடியாக வந்து ஒவ்வொரு விஷயங்களும் அவங்க சொன்ன எல்லா சமையலையும் வந்து சமைச்சு அசத்திடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே ரேணுகா வராங்க. ரேணுகா கீழே வந்தோடனே வந்துட்டு இவங்க குடும்ப விஷயத்தை பேசுகிறதுக்காகவே வந்து வேணும்ன்ட்டே வந்து வள்ளியை வந்து பழி போடணும், ஏதாவது வம்புழுக்கலாம், அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக திட்டம் போட்டுட்டு அவங்க கீழே வந்து நிற்கிறாங்க. அத்தை நீங்கள் வந்து உங்கள் குடும்ப விஷயம் பேசுகிறீங்க, நான் அப்புறமா வரட்டுமா அப்படின்னு. தாராளமாக நீ இங்கேயே இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேச்சுமா வந்து பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் தான் வள்ளியை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேலன் வந்து சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா என்னமோ சொன்னியம்மா, வள்ளியால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அதான் சமைச்சு அசத்திட்டால பார்த்தியா அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, ஒரே ஒரு நாள் வந்து சமைக்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதுவும் என்ன, அவ விருப்பப்பட்டா சமைச்சா, ஏதோ இப்போ இந்த வீட்டில் இருக்கோம், நம்மளை வந்து யாரும் குறை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக சும்மா வந்து சமைச்சா தவிர மற்றபடி மனசார வந்து நமக்கு செய்யணுங்கிறதுக்காகலாம் வந்து அவள் செய்ய மாட்டா, அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னா வள்ளி வந்து நான் குறுக்க பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க அத்தை, இங்கே பாருங்கள், எனக்கு வந்து வேலன் மேலே வந்து கோபம் இருக்கிறது என்னமோ உண்மைதான். அதுக்காக வந்து நீங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் மேலே யார் மேலேயும் வந்து எனக்கு பாசம் இல்லைங்கிற மாதிரி வந்து நீங்கள் பேசுகிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு தெரில. உங்களை எல்லாரையுமே வந்து நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன் இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னை பற்றி இப்படிலாம் பேசுகிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் வந்து உங்கள் மேலே வச்சுருக்க பாசம் எப்போவுமே உண்மையானது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லோரும் முன்னாடியும் வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் ரேணுகா வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, தயவு செஞ்சு இதை யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஏதோ ஒரு விஷயம் பேசுகிறதுக்கு வந்துட்டு இங்கே நீங்கள் உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்டது பேசிகிட்டு இருக்கப்ப நான் வந்து இங்கே இருக்கிறது வந்து முறையாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் பரவாயில்ல நீ இருக்கலாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு வள்ளி, எனக்கு வந்து வேணும்ன்ட்டு நான் எந்த ஒரு விஷயமும் உன் மேலே எனக்கு எந்த கோபமும் கிடையாது, வருத்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு நாடகம் ஆடிட்டு அவளை வந்து திட்டி வீட்டை விட்டு அனுப்பணுங்கிறதுக்காக நாடகம் ஆடிக்கிட்டே அழுதுகிட்டே மாதிரி நடிச்சுக்கிட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. உடனே பேச்சியம்மா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பார்த்தியா வள்ளி, அவளோட கண்ணீருக்கு நீ என்ன பதில் சொல்ல போகிற, கொஞ்சமாவது வந்து மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கை வந்து உன்னால் வந்து கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு அதுக்கு என்ன உன்னால் பதில் தீர்வு காண முடியுமா? இங்கே பாரு, ரேணுகாவோட அழுகைக்கு நீ நிச்சயம் வந்து பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து வேலன் வந்து சொல்கிறாங்க, அம்மா எதுக்குமா தேவையில்லாமல் அவகிட்ட சொல்லிட்டு தாம்மா நான் எல்லா விஷயம் பண்ணேன் அப்படிங்கிறப்ப மறுபடியும் திரும்ப திரும்ப சொன்னதையே சொன்னால் எல்லாம் வந்து சரியாக போய்டுன்னு அதை அவள் அப்படி தான் சொல்லுவாள். நீ என்ன சொல்லியிருக்கணும், அவங்க குடும்பத்தில் உள்ள பெரியவங்ககிட்ட சொல்லியிருக்கணும், என்கிட்ட பேசுனியா? எதுவும் பேசாமல் நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துகிட்டு இங்கே வந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கியா, அவளே தான் உன்னை வந்து மன்னிக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காள் அப்படின்னு பேச்சியம்மா கோவத்தில் சத்தம் போட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க.
அப்போன்னு பார்த்து வேலன் வந்து வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, கூடி சீக்கிரம் வந்து குடும்பத்தில் எல்லோரும் வந்து புரிஞ்சுப்பாங்க அம்மாலாம் எல்லோரும் அப்படின்னு சொல்கிறப்ப, வேலா நீ ஒன்றும் எனக்கு சொல்லி வேண்டிய அவசியம் கிடையாது, எனக்கு வந்து அத்தையை பற்றி நல்லாவே புரியும், சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன்ல, அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா சமையல் வந்து சுமதிக்கிட்ட சொல்லிவிட்டு, நானே அவருக்காக வந்து 20 வருஷமாக வந்து சமைக்காமல் இருந்திருக்காருல, ஆசையாக சமைச்சு போடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா, சரி நீங்களே சமைங்க அப்படின்னு சொல்லிட்டு மிளகு ரசம் அவருக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக இந்த பக்கம் ரத்னவேலுக்காக ஆசை ஆசையாக வந்து சமைக்கிறாங்க. சமைச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே கரெக்டாக வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து ரத்னவேல் சாப்பிட்டு பார்த்துட்டு, அப்பா எத்தனை வருஷம் ஆச்சு இந்த மாதிரி ரசத்தை நான் சாப்பிட்டு இதை வந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் சுமதியை வந்து பாராட்டி பேசுகிறாங்க. டெய்லி இந்த மாதிரி சமமா ரொம்ப நாள் ஆச்சு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க மாமா அப்படின்னு நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்போ வந்து தன்னோட புருஷன் 20 வருஷம் கழித்து தன்னோட கையால் வந்து சமைச்சதை வந்து சாப்பிட்றத பார்த்து இந்த பக்கம் ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது சிரிச்சுட்டு இருக்காங்க, என்ன இப்போ இவ்வளோ தூரம் ரசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தா இங்கே கரெக்டாக புடிச்சிடுறாங்க. வேதநாயகி வந்து அவங்களால எதுவும் பதில் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஜானகி சமைச்சதை ரத்னவேல் சாப்பிட்றது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பில் அதோட முடியுது.